என்ன கண் கலங்குதா? இல்லையே. Okay, super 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 super. அழக்கூடாது செல்லக்குட்டி. Okay, super.
என்னை என்னை கொஞ்சி பார்க்கும் அழகே.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வி கே சஞ்சு. நாங்க வி கே சர்ப்ரைஸ்ல நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா வந்து நீங்க பார்த்தாலே அப்படியே தெரியும். பாத்தீங்கன்னு சொன்னா வந்து மூது வாகரை மூதூர் திருகோணமலை. ரைட், ஓகே. நாங்க வந்து திருகோணமலைக்கு போற வழியில தான் நாங்க நின்று கொண்டிருக்கோம். இன்னைக்கு வந்து வாகரையை கடந்து சென்றோம்னு சொன்னாங்கல்ல, வெளிக்கந்த சாரி ஏதோ ஒரு ஊர் ஒன்று இருக்கு. வாகரையை கடந்து சென்றோம்னு சொல்லி என்ன வைக்குவாங்க தானே. ரைட், அங்க வந்து நாங்க அழகான சர்ப்ரைஸ் ஒன்று செய்ய போறோம். ஸோ இந்த சர்ப்ரைஸ் வந்து யாருக்கு செய்ய போறோம்னு சொன்னா உண்மையிலே வந்து அம்மாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படிதானே நினைக்குமாமா? அம்மா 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 அம்மாவை பிடிக்காதவங்க எந்த உயிரினமும் இருக்க முடியாது. அதே போல நாங்க நிறைய நாள் ஆசை, தன்னுடைய மகன் வந்து நிறைய நாள் அம்மாவுக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் செய்யணுமான்னு சொல்லி நிறைய நாள் ஆசை இருக்கு. ஸோ அந்த ஆசையை நாங்க வந்து இன்னைக்கு நிறைவேற்றத்துக்காக வந்து நாங்க இன்னைக்கு போறோம். வந்து இன்னைக்கு அம்மா மகனுடைய அன்பான பாசத்தை நாங்க எங்களுடைய சர்ப்ரைஸ் நாங்கள் பார்க்க போறோம். வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண சொன்னா ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப் பேஜ் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் நீங்களும் பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி வந்து டிக்டாக் உறவுகள் வந்து எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. வந்து என்னன்னு சொன்னா வந்து என்னன்னா டிக்டாக்ல ஃபுல் வீடியோஸ் போடுறீங்க இல்ல, அப்ப வீடியோஸ் நீங்க எடுக்கிறீங்க இல்லையான்னு சொல்லி சாரி டாட் காம் நாங்க என்ன ஃபேஸ்புக் யூடியூப்ல தான் எங்களோட ஃபுல் வீடியோஸ் வந்து கொண்டிருக்கோம். ஸோ டிக்டாக் அன்பான உறவுகள் நீங்க ஃபுல் வீடியோஸ் பார்க்கணும்னு சொன்னா யூடியூப் ஃபேஸ்புக்ல போயிட்டு விகே சர்ப்ரைஸ் சர்ச் பண்ணி பாருங்க. அப்ப எங்களோட வந்து பேஜஸ் வரும், நீங்க அதுல வந்து ஃபுல் வீடியோஸ் பார்க்கலாம். ரைட், ஓகே. அம்மா மகனுடைய அன்பான லவ் வீடியோஸ் வந்து பார்ப்போம். வாங்க என்ன சொல்லி பார்ப்போம்.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நாமே கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரா படிக்கல்லு, ஐயா மாற துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு.
மனச பறி கொடுத்தண்டி என் மங்கையவன் கூந்தலுக்குள்ளே மல்லிகை மேல் ராஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நாமே கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரா படிக்கல்லு, ஐயா மாற துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு.
இந்த ஓட்டத்துக்கு நீ தாண்டா துடுப்பு.
என் உள்ளுக்குள்ள எதை பண்ணுது, என் உள்ளத்துல உன் முகம்தான் மின்னுது.
ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நாமி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு, வியாபார துவஞ்சு பாரு அசையாத கருங்கல்லு.
Okay, thank you thank you. இங்க வந்து லக்ஷ்மி அம்மான்னு சொல்லி இருக்கிறாங்களா இல்லை நாங்கள் வீடு மாதிரி வந்துட்டோமோ தெரியாது, இருக்கிறாங்களோ? ரைட், அம்மா தானா? ரைட், ஓகே. மிக்கி மாமா, லக்ஷ்மி அம்மான்னு சொல்றவங்க உள்ளதான் நிக்கிறாங்களா? ஓகே. ஓ அம்மா வணக்கம். அப்படியே கொஞ்சம் உள்ள போவோமே. ரைட், ஓகே. அப்படியே கேக்கு பக்கத்துல ஓடி வாங்க. சரி, ஓகே ஓகே. ஓகே அம்மா வணக்கம். வணக்கம் அம்மா. அழகான பெயர் ஒரு தடவை சொல்லுங்க பாப்போம். லக்ஷ்மி அம்மா. Right, okay. அம்மாக்கு இன்னைக்கு எத்தனை வயசு பிறந்த நாள்? இன்னைக்கு ஐம்பத்தி ஒரு வயசு பிறந்த நாள். ஓகேம்மா, நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சொல்லிருக்கோம், மட்டக்களப்புல இருந்து வாரம். இன்னைக்கு வந்து அம்மாக்கு ஐம்பத்தி ஒரு வயசு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி எங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் எங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. சரி அம்மா, மிக்கமா விஷ் பண்ணிட்டீங்களா? விஷ் பண்ணல. ஓகே அம்மா, மீண்டும் மீண்டும் நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். ஓகே, எங்களோட மிக்கி மாமா வந்து என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு அழகான டான்ஸ் ஒன்று தர போறாங்க. ஓகே மிக்கி மாமா ரெடியா? Okay ready.
அம்மா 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 நீயே அன்பின் உருவம் நீயே, உலகில் உலகில் உன் போல் சொந்தம் யாரும் இல்லையே. அம்மா I love you, mummy I love you, அம்மா I love you, mummy I love you. என்னை என்னை கொஞ்சி பார்க்கும் அழகே, உன்னை என்னை கொஞ்சி தீர்க்கவா, எந்தன் கையில் இன்று நீ குழந்தை போல மாறிடவா. நீ பிறந்ததில் நானும் இங்கே தாயாய் பிறந்தேன்.
நீ ஆடிடும் ஊஞ்சலாக எந்த நெஞ்சம் ஏங்குதே. அம்மா I love you, mummy I love you, அம்மா I love you.
Okay, அம்மா வந்து ஹாப்பி அன்னைக்கு மிக்கி எல்லாம் வரணும்னு தெரியுமா? அம்மாவுக்கு பொம்மை குட்டி எல்லாம் வரணும்னு சொன்னவங்களா? இல்ல தானே? அப்ப அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று தந்துருக்குறாங்களே அம்மா. அம்மா ஹாப்பி தானே? ஆனா அம்மா சிரிக்க காணையிலேயே, கொஞ்சம் சிரிச்சு காட்டுங்க பாப்போம். ரைட், ஓகே. அம்மாவுக்கு வந்து அழகான கேக் ஒன்று தந்துருக்காங்க. மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம். ஓகே, ரைட், அப்படியே கேட்க வைப்போம் வேணுமா முன்னாடி. ரைட், ஓகேம்மா. அம்மாவுக்கு வந்து பிறந்த நாளுக்கு வந்து நிறைய கிஃப்டெல்லாம் எங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி அனுப்புறேன்னு சொன்னா வந்து யார் அனுப்பியிருப்பாங்க அம்மாவுக்கு? யார் தந்திருப்பாங்க? யார் கொடுக்க சொல்லியிருப்பாங்க?
மகனாக
மகனாக்கள் செஞ்சிருப்பாங்களோ? Right, okay. அம்மா எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க அம்மாவுக்கு?
மூன்று பேர்.
மூன்று பிள்ளைகள். மூத்த பிள்ளைகள் பேர் அம்மா?
கீர்த்திகா,
கீர்த்திகா. ஓகே. ரெண்டாவது பிள்ளைகள் பேர் லிந்துஜர்.
லிந்துஜன்,
மூன்றாவது பிள்ளைகள் பேர் தனுஷ்கா.
தனுஷ்கா.
சனுஷ்காந்த். தனுஷ்காந்த். அம்மாவுக்கு வந்து மூன்று பிள்ளைகள் இருக்கிறாங்களா அம்மா? மூன்று பிள்ளைகளையுமே அம்மாவுக்கு செய்ய இல்லை. இது தூரத்துல இருந்து வந்த போலதான் எங்களுக்கு ஒரு அப்படித்தானே வைக்குமா? தூரம் இருந்தால் அம்மாவுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்திருக்குமா? அப்படின்னு சொன்னா வேறு யாரா இருக்கலாம்? அம்மாவில பாசம் வச்சிருக்கிறவங்க, அம்மாவை ரொம்ப பிடிச்சவங்கன்னு சொன்னா வேற யாரா இருக்கலாம்? அதுதானே தெரியாம இருக்குது. ஆமா, அதுதானே தெரியாம இருக்குது. ஓகே, அம்மாவுக்கு தூரத்து சொந்தங்கள், அம்மாவுக்கு சகோதரங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
சகோதரன் பத்து பேர்.
பத்து பேர் இருக்கிறாங்களம்மா. அப்ப பெரிய ஒரு டீம் ஒன்று இருக்கிறாங்களா அம்மாவுக்கு? அப்ப உங்களோட சகோதரங்கள் செஞ்சிருக்கிறதா அம்மாவுக்கு?
செய்ய மாட்டாங்க.
இல்ல, செய்ய மாட்டாங்க. சொல்லிட்டு இருக்க வேணாமா. ஓகேவா, உங்களுக்கு வந்து அழகான சாக்லேட் ஒன்று அம்மாவுக்கு கொடுக்கட்டாமன்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம். ஓகே ஓகே, அம்மாக்கு அதே போல சாக்லேட் பொக்கே ஒன்று தந்திருக்காங்க. ஓகே, அம்மாவோட பிள்ளைகளை வந்து எத்தனை பேர் கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சோம். யார் யாரும்மா?
மகளும் லிந்துஜன் மட்டக்களப்பில் இருக்கா கஜன்.
மட்டக்களப்புல இருக்கிறாங்க. அப்ப நாங்க மட்டக்களப்புல இருந்து வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தாமா, மட்டக்களப்புல இருந்தா எங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்கு போல. அக்கா சிரிக்கிறத பார்த்தாங்க அப்படிதான் தோணுது. அக்கா கேளுங்க பாப்பா, மகள் நீங்க சர்ப்ரைஸ் எதுவும் கிஃப்ட் தானே பண்ணீங்களான்னு சொல்லி. அக்கா வணக்கம். அம்மாவோட பிறந்த நாளுக்கு நீங்க சர்ப்ரைஸா கிஃப்ட் ஏதாவது பண்ணீங்களோ? இல்ல. ரைட், ஓகேம்மா. மூத்த மகளும் அனுப்பிட்டு ரெண்டாவது மகள் எங்க இருக்கிறாங்க?
மகன் வேற இல்லை, மட்டக்களப்பில்
ஆ, மட்டக்களப்புல இருக்கிறாங்க. மூன்றாவது மகன் மகன் அங்க பக்கத்துல இருக்கிறாரு.
மகன்
ரைட், ஓகே. அப்ப மகன் எங்களுக்கு செய்ய இல்லைம்மா, தூரத்துல தான் வந்திருக்கோம். நான் இன்னும் அம்மாவை கண்டுபிடிக்காம இருக்கிறாங்க எங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் சொல்லி. ஓகே, அம்மாக்கு நிறைய கிஃப்ட் இருக்குதானே, நம்ம ஒரு ஒரு கிஃப்டா வந்து பிரிச்சு பார்ப்போம். சரியாம்மா? ஓகே, விக்கிமா அதை கொடுங்க பார்ப்போம்.
இவ யாரோ சொக்கா வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சி.
ஃபுல்லா பிரிச்சுமா வெளியில எடுப்போம், என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ரைட், அம்மாவுக்கு வந்து அழகான சாரி ஒன்று தந்திருக்காங்க நம்ம. அதே போல அம்மாக்கு இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. மிக்கமா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, அந்த கிஃப்டை பிரிச்சு பார்ப்போம். என்ன இருக்கு மாமா?
அது வந்து சாரி போல
அதுவும் சாரி போலன்னு இருக்குது. ஓகே, நம்ம பிரிச்சு பார்ப்போம். ரைட் ஓகே, அம்மாவுக்கு வந்து சாரி தந்திருக்காங்க. ஓகே, அம்மாட்ட வந்து இப்போ ரெண்டு பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க. மூணாவது படியனோட ஆள் இருக்கிறாரு. படியன் கல்யாணம் முடிச்சிட்டாரா? கல்யாணம் முடிச்சிருக்காரு இல்லைன்னு? லவ் பண்ணியிருக்காரா? லவ் பண்ணியிருக்காரு. எங்க லவ் பண்ணியிருக்காரோ? எங்க இங்கேயா மட்டக்களப்பு லவ் பண்ணியிருக்காரா? மட்டக்களப்புலையா? மருமகள் இருக்கிறாங்க, கண்ணியில் இருக்கிறாங்களோ?
கண்டி.
ஓ, கனதூரமே. அப்போ எங்களுக்கு அங்கே இருந்து வர இல்லைம்மா. ரைட், அம்மாக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிட்ட ஒன்று இருக்கு. மிக்கமாக அதை கொடுங்க பார்ப்போம். இது அம்மாவுக்கு பெரிய டொஃபி ஒன்று தந்திருக்காங்க கொடுக்கட்டாமன்னு சொல்லி. அப்போ அதையும் நம்ம பிரிச்சு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. ஓகேம்மா?
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி, ஜாலி ஜாலி அடிப்போலி.
ஓகே, அம்மாக்கு இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு. மிக்கமா அதையும் கொடுப்போம்.
இவ யாரோ சொக்கா வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே, நம்ம வச்சானே. இவ யார்?
ரைட், இப்போ அம்மாவுக்கு வந்து நாங்கள் ஒரு க்ளூ ஒன்று தரப்போறோம், சரிங்களாம்மா? அம்மாவுக்கு வந்து இப்போ நிறைய கிஃப்ட்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. அம்மாவோட பிள்ளைகள் தான் அம்மாவுக்கு வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி வச்சுக்கொள்ளும். ஓகேவாம்மா? ரைட், ஓகே. அப்போ ரெண்டு பிள்ளைகளும் செய்யலைன்னு சொன்னா மகன் செஞ்சிருப்பாரா? மகன் செஞ்சிருப்பாரா? மகன் அங்கே நிற்கிறாராங்க. மகன்கிட்ட கேட்போமா? மகன் என்னன்னு சொல்லி கூப்பிடுறேன் நீங்க?
தனு வந்து
தனம்னு சொல்லி கூப்பிடுறீங்களா? அம்மா கூப்பிடுங்க, மகனை பக்கத்துல எடுப்போம் அப்படின்னு சொன்னா. Right, okay. அப்போ எங்கள்ட்ட இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குமா? இந்த கிஃப்ட் என்ன செய்யணும்னு சொன்னா மகனும் அம்மாவும் சேர்ந்து பிரிச்சு பார்ப்போம். பிறகு யாரு கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிப்போம், சரிங்களாம்மா? ஓகே, மிக்க அதை கொடுங்க பார்ப்போம்.
ஓகே, அம்மாவுக்கு அழகான செருப்பு ஒன்று தந்திருக்காங்க நம்ம. Right, okay. ஆனால் அம்மாவுக்கு சில விஷயங்களை சொல்லலாம்னு சொல்லிக்கிறேன். எப்படி அம்மா அம்மாவை பிடிக்காதவங்க வந்து யாருமே இருக்க முடியாது. அதே போல் வந்து தங்களோட பிள்ளைகளை பிடிக்காத அம்மாவை வந்து யாருமே இருக்க முடியாது நம்ம. Right, okay. உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்ச ஒரு நபர் வந்தம்மா உங்களை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லியிருக்காங்க, உங்களை அன்பு இருக்காமன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய நாளாம்மா ஒரு வித்தியாசமான சர்ப்ரைஸ் ஒன்று செய்யணும், அம்மாவை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் சொல்லி சொல்லி நிறைய விஷயங்களை வந்து எங்களை சொல்லியிருந்தாங்க. அதே போல் அம்மாவுக்கு அழகான இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குமா, நம்ம இந்த கிஃப்ட்டை பிரித்து பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. சரியோ? ஓகே, மிக்கமா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட்லமா அதுக்கு மேலே இருக்க அந்த ரிபனை வந்து ஃபர்ஸ்ட்டாக கழட்டு வரோம். சரியா? ஓகே, அந்த ரிபனை கழட்டுங்க பார்ப்போம். ஓகே, எடுத்துட்டோமா? அதுல மேலே ஏதோ பேப்பர் மாதிரி ஒன்று இருக்கலோ இருக்கலோ? Right, okay. பெட்டியை மகன் வச்சுக்கொள்ளட்டும். நீங்க அதை பிடிச்சி இழுங்கம்மா, என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். என்னடா அது காசு வந்து கொண்டிருக்கு, இழுத்து கொண்டிருங்க பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னய்யா இழுக்க இழுக்க வந்து கொண்டிருக்கு போல. எங்களுக்கு போகல அந்த பாக்ஸை தாங்க நாங்களும் கொண்டு போறோம். சரியாம்மா? Okay, right, okay. அம்மாவுக்கு வந்து அழகான வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. அதே போல அம்மாவுக்கு வந்து இந்த காசு பொக்கே ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. ரைட், அம்மாவுக்கு கனகாலமா வந்து இந்த காசு பொக்கே ஒன்று செஞ்சு கொடுக்கணுமான்னு சொல்லி உங்களுக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஆளுக்கு தான் விருப்பமா. அது எங்க இருக்கு? மிக்கிக்கு இருக்க ஒரு ஆளுக்கு. மிக்கிக்குள்ள தான் வந்திருக்காங்களா உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சவங்க. அப்படி சொன்னா யாரா இருக்கு மிக்கிக்குள்ள? யாரா இருக்கும்? இல்ல, மிக்கிக்குள்ள இருக்கிறாங்க. இங்கே பக்கத்துல இருந்தவங்க உங்களுக்கு செய்யலாமா? உங்களுக்கு பக்கத்துல, அதாவது உங்களோட மிக்கிற பக்கம் இருக்கிறவங்களாம் செஞ்சிருக்கிறாங்க. மிக்கி நான் கழட்டி காட்டவா யார் இருக்கான்னு சொல்லி? யார் இருக்கான்னு சொல்லி கழட்டி காட்டவாம்மா? ஓகே, நாங்கள் இது அம்மா வந்து கஷ்டப்படுத்த விரும்பையில வந்து அம்மாக்கு இன்னும் அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. மிக்கியம்மா அதை கொடுங்க பாப்போம். ஓகே, நான் நினைக்கிறேன் இந்த கிஃப்டை பிரிச்சு பார்த்த உடனே வந்து அம்மா கண்டுபிடிச்சிருவீங்க அம்மாவுக்கு வந்து ஃபைனலா யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. Wow, nice. Happy birthday அம்மான்னு சொல்லி அம்மாவுக்கு வந்து அழகான ஃப்ரேம் ஒன்று தந்திருக்காங்க. நாங்கள் இதுக்கு மேலேயும் வந்து அம்மாவுக்கு மறைக்க நாங்கள் விருப்பம் இல்லை. அம்மாவுடைய அன்பு மகன் நம்மளோட பக்கத்துல இருக்காரு தானே. அவர் பேர் என்னம்மா சொன்னீங்க? தனுஷ்காந்த். தனுஷ்காந்த் தனுன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. உங்களோட மருமகளோட பேர் அதுதானே தெரியாம இருக்கு. மகன் பாத்தீங்களோ, அம்மாவுக்கு வந்து மருமகளோட பேரை சொல்லாம தானே அந்த பல பண்ணியிருக்கா. வேணாமா? மருமகளோட பேரம்மா கௌசின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? அவங்களோட மகன்கிட்ட கேட்போம் நாம. அப்படியா பிரதர்? பிரதருக்கு வெக்கமாமா. அம்மாவுக்கு பக்கத்துல இருந்து வருங்கால மனைவியில பேரை சொல்ல அவருக்கு வெக்கம் ஆயிட்டு உடனே வந்து. ரைட், ஓகேம்மா. அம்மாவோட வந்து அன்பு மருமகளும் அன்பு மகனும் தான் அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸ்க்கெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஓகேவா? ஃப்ரேம் எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகேவா? அதே போல வந்து இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. முக்கியமா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, ஓகே, இந்த கிஃப்டை வந்து நாம மகனும் அம்மாவும் சேர்ந்து பேசி பார்ப்போம். ஓகே ஓகே, இந்த ஃப்ரேம்ல வந்து யார் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம நாங்க கேட்போம், சரியாம்மா? ஓகே, அம்மாக்கு பக்கத்து ஒரு பட்டி நிக்கிறார் தானே, அவர் யாரு?
இதுதான் மகன்,
அவர் தான் மகன். அந்த மேல ஒரு சின்ன பாபா ஒரு ஆள் இருக்கிறாங்க,
மகள்,
பேர பிள்ளை உங்களோட. ரைட், அதுக்கு கீழே ஒரு பிள்ளை இருக்கிறாங்க, மகள்.
மகள்,
அடுத்ததுமா இந்த தாடியோட ஒரு பட்டி இருக்கிற
மருமகள், மருமகள்.
மருமகன். ஓகே, அந்த கீழே ஒரு பிள்ளை இருக்குது.
இதுதான் மகன் விரும்பினது.
இதுதான் மகன் விரும்பி இருக்க பிள்ளை. நாங்களும் இப்பதான் பாக்குறோம். அப்படியே எல்லாரும் பாத்துட்டீங்களா? உங்களுடைய மச்சால பாத்துட்டீங்களாக்கா? ஓகே, அதுக்கு பக்கத்துல இருக்கிற நம்ம கண்ணாடியோட
அது மகன், இது மூத்த மகனும் மருமகள்.
மருமகளும். ஓகே, அப்படின்னு சொன்னா அம்மாவுக்கு வந்து அழகான ஃபெமிலியை வந்து ஒரு ஃப்ரேம்ல வந்து தந்திருக்காங்க. ஆமா, ஓகே, வந்து அம்மா ஹாப்பியா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? எவ்வளவுக்கு சந்தோஷமா இருக்கிறீங்களாம்மா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ரைட். அன்பு மகனம்மா உங்களுக்கு வந்து நிறைய காலமா வந்து சர்ப்ரைஸ் ஒன்று செய்யணுமான்னு சொல்லி சரியான விருப்பம், அப்படிதானே பிரதர்? ரைட், இந்த தருணம் அம்மாவும் மகனும் பக்கத்துல இருக்கிறீங்களானே, மகன் வந்து அம்மாவுக்கு ஏதாவது சொல்லி விரும்புறீங்களா? ஒண்ணுமே சொல்லிக்கொள்ள விரும்பம் இல்லையா? நாங்க சொல்லணும், இப்ப நாங்க சொல்றதை நீங்க சொல்லி ஆகணும். ஓகே, I love you அம்மான்னு சொல்லி அம்மா ஒரு ஹக் கொண்டு போடுவோம், சரியா? போட்டுட்டு வந்து எங்களோட மிக்கி மாமாவோட சேர்த்து நம்ம டான்ஸ் ஆடுவோம் மூணு பேரும். Okay, ready? Okay, அம்மாக்கு லவ் யூன்னு சொல்லுங்க. என்ன கண் கலங்குதா? இல்லையே. Okay, super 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 super. அழக்கூடா செல்ல குட்டி. ஓகே, அம்மா ஹாப்பியா இருக்கிற முடிச்சா நான் சர்ப்ரைஸ் செஞ்சவனே. ஹலோ பிரதர், ஹாப்பி தானே? Happy happy. Okay, ஹக் பண்ணது போதாது எங்களுக்கு, ஹக் பண்ணணுமே இன்னும். Okay, super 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 super. Okay, அப்ப நாம வந்து கேக் கட் பண்ணுவோம், சரியாம்மா?
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம்தான் இடம் கொடுத்திடும். மரம்தான் இடம் கொடுத்த போதும் மண்தான் உயிர் அளித்திடும்.